அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹினுடைய கருணை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவா பரக்கத்தை கொண்டு மிக சங்கையான முறையில் திருக்குர்ஆன் மன நிறைவு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய நமது மொஹல்லாவை சேர்ந்த உலமா பெருமக்கள் மற்றும் ஊர் ஜமாத்தார்கள், இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், உஸ்தாதுமார்கள், அதே போன்று வாழ்த்துறை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய நமது மொஹல்லாவை சேர்ந்த நமது ஆசிரியர் பெருந்தகை ஹதரத் அவர்கள் மற்றும் நமது பள்ளிவாசனுடைய புதுமண பள்ளிவாசனுடைய தலைமை இமாம் ஹதரத் அவர்கள், மேலப்பாளையம் மஜ்லிஸ் உலமாவுடைய நகர துணை செயலாளர்கள் வருகை தந்திருக்கக்கூடிய சையத் அலி உஸ்மான் ஹதரத் அவர்கள், ஷேக் ஹதரத் மஹாலி ஹதரத் அவர்கள், இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருகின்ற வரவேற்று இப்பொழுது வாழ்த்துறை வழங்குமாறு இப்பொழுது எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் ஷேக் அப்துல் காதர் மாலி ஹதரத் அவர்களை சில நிமிடங்கள் வாழ்த்துறை வழங்குமாறு மதரசாவின் சார்பாக அழைக்கின்றோம்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. وقال أيضا: قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: ألا من أكرمهم أكرمه الله وأعطاه الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பாக்கியம் நடந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தார்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற உஸ்தாதுமார்களே, உலமா பெருமக்களே, தாய்மார்களே, மாணவ கண்மணிகளே, நம் அனைவர்கள் மீதும் எல்லாகும் அல்ல அல்லாஹுவின் அளப்பெரும் கிருபையும் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நல்லாசையும் நாளை மறுமையில் அவருடைய ஷஃபாஅத்தும் நாதாக்களுடைய துஆ பரக்கத்தும் என்றென்று நம்மீது நிலவட்டுமாக. வாழும் காலமெல்லாம் இறைவனை நின்று வணங்கக்கூடிய நன்மக்களாக, வாழும் காலமெல்லாம் நம்முடைய நெற்றியை பூமியில் பதித்து சுஜூது செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களையும் நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் நமக்கு கல்வி தந்த உஸ்தாதுமார்களையும் நம்மிடம் கல்வி பெறக்கூடிய மாணவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மகத்தான ஒரு சிறப்பான ஒரு சபையிலே திருக்குர்ஆன் மனன நிறைவு நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம்.
குர்ஆனை மனனம் செய்வது என்பது ஒரு சாதாரண ஒரு காரியம் அல்ல. குர்ஆன் மனனம் செய்வதனுடைய சிரமம் என்ன, அந்த மனனம் செய்தவர்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கொடுக்கப்படக்கூடிய மகத்துவம் என்ன, சிறப்பு என்ன என்பதை குர்ஆனும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நிரம்ப சொல்லித் தருவார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வும் சரி, சஹாபாக்களுடைய வாழ்வும் சரி, குர்ஆனை மனனம் செய்தவர்களுக்கு உண்டான மகத்துவத்தையும் முன்னுரிமையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். நிரம்ப விஷயங்கள் சொல்லலாம். நேரம் குறைவு என்ற காரணத்தினால் சில விஷயங்களை மாத்திரம் கோடிட்டு செல்வதற்கு நான் ஆசைப்படுகின்றேன். உஹது யுத்தத்திலே ஷஹீதாக்கப்பட்ட ஷுஹதாக்கள் சஹாபாக்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரில் வைத்து அடைக்கின்ற சமயத்திலே இதில் யார் முதல் குர்ஆன் முடித்தவர்கள், குர்ஆன் நல்ல ஓத தெரிந்தவர்கள், குர்ஆன் மனனம் செய்தவர்கள் யார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள் சஹாபாக்களிடம். அப்பொழுது இவர்தான் என்று ஒருவரை சுட்டி காட்டும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு நபர்களை வைத்து அடக்கக்கூடிய அந்த கபரிலும் கூட முதலாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னுரிமை கொடுத்தது ஒரு ஹாஃபிதுக்கு, காரியுல் குர்ஆனுக்கு என்பதாக வரலாறு ஹதீஸ் நமக்கு சொல்லும். இப்படி எத்தனையோ நிகழ்ச்சிகளை நாம் பார்க்கலாம். சஹாபாக்களுடைய வாழ்வும் சரி, குர்ஆனை மனனம் செய்து குர்ஆனோடு தன்னுடைய தொடர்பை யார் ஏற்படுத்தி கொண்டார்களோ அவர்களுக்கு உண்டான மகத்துவம் என்ன, சிறப்பு என்ன என்பதை குர்ஆனின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். எந்த அளவிற்கு என்று சொன்னால், உலகத்தில் ஒரு காரியத்தை அவன் நடத்த வேண்டும், அவன் ஆள வேண்டும் என்று சொன்னால் அவன் ஒரு குர்ஆனை கற்ற ஒரு ஹாஃபிலாக ஆலிமாக இருக்க வேண்டும் என்பதை ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லித் தருவார்கள். அந்த அடிப்படையிலே குர்ஆனை கற்றுத் தேறிய, குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிலாவை ஊக்குவிக்கும் விதமாக அவர்களுடைய குர்ஆன் நினைவு நிகழ்ச்சியிலே அவர்களை பாராட்டும் விதமாக இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, எந்த அளவிற்கு என்று சொன்னால் கருணைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் இப்படி சொல்வார்கள், அலா மன் அக்ரமஹும் அக்ரமஹுல்லாஹு வ அதாஹுல் ஜன்னா என்பதாக சொல்வார்கள். ஒரு சமயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களா, நீங்க அல்லாஹுடைய லிகாவை ஆதரவு வைத்தால், மன்கான யர்ஜூ லிகா அல்லாஹி, யார் அல்லாஹுடைய லிகாவை சந்திப்பை நாடுகின்றீர்களோ, ஆதரவு வைக்கின்றீர்களோ, ஃபல் யுக்ரிம் அஹலுல்லாஹ், அல்லாஹுவை சார்ந்தவர்களை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
அல்லாஹ்வை சார்ந்தவர்களை கண்ணியப்படுத்துங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நேரத்திலே சஹாபாக்கள் இப்படி கேட்டார்களாம், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்விற்கு அகல் இருக்கின்றதா, அல்லாஹ்வுடையவர்கள் யார் என்பதாக கேட்கின்றார்கள். அப்பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹ்லுல்லாஹு ஃபித் துன்யா, உலகத்திலே அல்லாஹு நேசர்கள் யார் தெரியுமா, அல்லாஹ்வுடையவர்கள் யார் தெரியுமா? அல்லதீன யக்ரஊனல் குர்ஆன, குர்ஆனை யார் ஓதுகின்றார்களோ அவர்கள்தான் அல்லாஹுடைய நேசர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்தார்கள். சொல்லி தந்து விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே முடிக்கவில்லை. அந்த ஹதீஸினுடைய தொடரிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அலா மக்களே நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், மன் அக்ரமஹும், யார் அந்த ஹாஃபிதாக்களை, அந்த ஹாஃபில்களை, அந்த குர்ஆன் காரியுல் குர்ஆனை யார் சங்கை செய்கின்றானோ, மன் அக்ரமஹும், யார் அவர்களை சங்கைப்படுத்துகின்றானோ, அக்ரமஹுல்லா, யார் அவர்களை சங்கை செய்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் சங்கைப்படுத்துகின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உலகத்திலேயே சங்கை அல்லாஹ் கொடுக்கின்றான். கொடுத்தது மாத்திரமல்ல, வ அத்தாஹுல் ஜன்னா, உலகத்திலும் கண்ணியமான வாழ்வு. யார் ஹாஃபில் குர்ஆனை, குர்ஆனை ஓதக்கூடியவர்களை, குர்ஆனை மனனம் செய்தவர்களை கண்ணியப்படுத்துகின்றார்களோ அவர்களை உலகத்திலும் அல்லாஹ் கண்ணியப்படுத்துகின்றான். உலகத்தில் கண்ணியப்படுத்தியது மாத்திரமல்ல, மகத்தான வெற்றி என்பது நாளை சொர்க்கம். வ அத்தாஹுல்லாஹுல் ஜன்னா, சொர்க்கத்தையும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். யாருக்கு இந்த பாக்கியம் என்றால், குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்களை, குர்ஆனை மனனம் செய்தவர்களை நாம் கண்ணியப்படுத்தும் பொழுது அல்லாஹ் நம்முடைய கண்ணியத்தை உலகத்தில் அல்லாஹ் நமக்கு கண்ணியத்தை தருகின்றான். ஆகிரத்திலே சொர்க்கத்திலே அல்லாஹ் சொர்க்கத்தை நமக்கு ஆகிரத்தில் தருகின்றான் என்பதை கருணைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீசுகள் சொல்வதன் அடிப்படையில் நாம் யோசிக்க வேண்டும். இந்த ஹாஃபிலாக்களை, குர்ஆனை மனனம் செய்தவர்களை நாம் பாராட்டுவதன் மூலமாக, அவர்களுக்கு உண்டான கண்ணியத்தை நாம் கொடுப்பதன் மூலமாக நாமும் சரி நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹு தஆலா கண்ணியமானவர்களாக ஆக்கி அருள்வான் என்பதில் எந்த விதமான சந்தேகம் அல்ல. அந்த அடிப்படையிலே இன்று குர்ஆன் நிறைவு நிகழ்ச்சி, மனன நிறைவு நிகழ்ச்சி நடக்கின்றது. இது மகத்தான ஒரு நிகழ்ச்சி. எங்கே குர்ஆன் ஓதப்படுகின்றதோ அங்கே அல்லாஹுடைய ரஹ்மத் இறங்கப்படுகின்றது. எங்கே குர்ஆன் ஓதப்படுகின்றதோ அங்கே மலக்குமார்கள் வருகின்றார்கள் என்பதாக கருணைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அந்த மகத்தான குர்ஆனை முழுவதும் மனனம் செய்து நிறைவு செய்யக்கூடிய நிகழ்ச்சியில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். கண்ணியமிக்கவர்களை, அவர்களை நாம் கண்ணியப்படுத்துவதன் மூலமாக இந்த குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிலாக்களுக்கு அல்லாஹு தாலா மனன சக்தி அல்லாஹ் அதிகமாக்கி தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக வாய்ப்பளித்தவருக்கு நன்றி செலுத்தி நான் விரைவு விடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.